வணக்கம், Salem Shankar பேசுகிறேங்க. இதுதான் வந்து எங்கள் ஊருக்கு இப்போ தடம் புதுசாக போட போகிறோம். மண் கொட்டியிருக்கு பாருங்கள். இந்த தடம் வந்துங்க நாற்பது வருஷமாக போட முடியாமல் அப்படியே கிடந்துச்சு. மழை பெஞ்சுன்னா பைக்கில் போக முடியாது, கீழே உளுந்து தாங்க போகணும். அவ்வளோ சேராக இருக்கும், ரவ்வுண்டு தடமாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்தளவுக்கு வண்டி போகிற அளவுக்கு தடம் போட்டிருக்கு. அதுக்கு வந்து எங்கள் ஊர் தலைவர் பாரப்பட்டி உமாசங்கர் அவர் அவர் தான் வந்து இந்த தடம் போட்டு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் தார் ஊற்றலை, மண்ணு தாங்க கொட்டியிருக்கு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் ஊருக்கு தடம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதுனால. இதை பாருங்கள், எத்தனையோ வருஷமாக, நாற்பது வருஷமாக, நாற்பது ஐம்பது வருஷமாக தடம் போட முடியாமல் நாங்கள் ரொம்ப வேதனையில் இருந்தோம். எப்படா தடம் வரும். நாங்கள் அங்கே ரோட்லேருந்து வீடு கட்டுறதுக்கு செங்கல்லேருந்து மணல்லேருந்து எல்லாம் வண்டியிலே தான் கொண்டு வந்து வீடு கட்டினோம். எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பது குடும்பம் இருக்குது. எல்லாருமே அப்படி தாங்க கட்டினோம். ரொம்ப கஷ்டம். ஒரு விசேஷம்னா வண்டியை ரோட்டில் நிறுத்திட்டு அரை கால் கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். அந்தளவுக்கு இருந்துச்சு. இனிமே வந்து ஓரளவுக்கு வண்டியெல்லாம் எல்லா வண்டியும் உள்ளார வரும் பாருங்கள். இனிமே கார் வரலாம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வண்டி இனிமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் வரலாம் போகலாம் அப்படின்ட்டு. எங்கள் ஊர் தலைவருக்கு ரொம்ப நன்றி.